அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு கற்றதனால் ஆய சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் வேண்டுதல் வேண்டாமை இளானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிடு வாழ்வார் தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவளை மாற்றல் அரிது அறவாழி அந்த சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கார் தலை பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்